3 வருஷத்துக்கு முதல் இடது மார்பில் ஒரு கட்டி கேன்சர் என்று சொல்லப்பட்டது. அதுக்கு ஆப்ரேட் பண்ணியும் அது சரி வரல. ஒரு மாதத்துக்கு முதல் வந்து இங்கே ஜெபிக்க,
ஓ, நீங்கள் ஒரு மாசத்துக்கு முதல் நீங்கள் இங்கே வந்தீங்க.
அதுக்கு பிறகு செக் பண்ணின நேரம் இப்போ கேன்சர் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா.
ஆண்டவர் நல்லவரா இல்லையா? எப்பயுமே விசுவாசமாயிருங்க. இயேசுவின் என்ன காலில் என்ன செய்யுது?
கொஞ்சம் வலி இருக்காம்.
சரியா? எனக்கு அந்த இடத்தை காட்டுங்க அங்கண்டு. இதில் இயேசுவின் நாமத்தில் இந்த கால்களில் இயேசுவின் நாமத்திலே விடுதலை சுகம் உண்டாவதாக. ஆமென். காலை பாருங்க, இப்போ நோதாண்டு எதில் நோய் இருக்கு உங்களுக்கு? குதிக்காலில். சரி, இப்போ பாருங்க இருக்காண்டு நோ இல்லை போயிட்டு.